அப்பா நம்ம வரும்போது எதிர் வீட்ல இருந்து நம்மள கவனிச்சிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் நம்ம அந்த வீட்ல இருந்து தான் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணனும் ஓகே ஓகே ஹே எங்க ஓடுற நில் நில் யோகி ஹே மாட்டிட்டியா சரி கண்ணு மூடிக்கோ ஏய் திருடி யாமாத்திட்ட ஓடற நில் நில் யோகி ப்ளீஸ் என்ன யாமாத்திட்ட ஓடலாம் பாக்கறியா உன்னை விட மாட்டேன் சொன்னா கேளு ஒரு முத்தம் கொடு

என்ன சார் இது நான் உங்களை ரொம்ப டீசெண்டா நினைச்சுட்டு இருந்தேன் ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி நடந்தீங்களா கொஞ்சம் கூட வெக்கமே இல்ல இல்ல சார் ஒரு மிஸ்ஸிங் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக வந்திருக்கேன் அதுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு இது பாருங்க ஸ்ரீகாந்த் ஐயா இவன் தான் இவருதான் மிஸ் ஆயிட்டாரு ஸ்ரீகாந்த் ஐயாவா எங்க எங்க குடும்பம் பாப்பா இந்த ஆளு நல்லா தெரியுமே எப்போதுல இருந்துங்க இப்போ ஒரு தான் நீங்க யாராச்சும் உன்ன உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க ஸ்ரீகண்ட் ஐயாவா இந்த பேரை நான் இங்கயோ கேட்டிருக்கேனே லக்ஷ்மி அன்னைக்கு நீங்க ஃபோன்ல பேசிட்டு இருந்தீங்களே அவரு பேர் கூட இதே பேருதாண்டது டூ டேஸ் டைனிங் டேபிள்ல உக்காந்து அவரோட பேர் யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த எஸ்பி தேடிக்கிட்டு இருக்க கிரிமில்ஸ் நாம தான் இப்ப என்ன பண்றது மண்டைய போட்டு குழப்பிக்காத இருக்கிறதே நம்ம வீட்டு தான் ஏதாவது ஒன்னு பண்ணி அவரு கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடலாம் அவர் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் நமக்கு ஈஸியா தெரிஞ்சிரும் அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல கரெக்ட் அப்போ இப்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரலாம் கீரையும் புள்ளையும் வச்சுக்கிட்டு புளிய அவ்வளவு சீக்கிரம் பிடிக்க போகுதா அதுக்கு புடிச்ச மாதிரி ஒரு எரைய வைக்கணும் நமஸ்தே ஜெயா உள்ள வாங்க ஜயா எதுக்கு வெளியே நிக்கிறீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு சொன்னா தான் நான் வருவேன் பாருங்க என் புருஷன் ரொம்ப சந்தேகப்படுவான் காலையில் அதனால தான் கத்துன சாரி தெரியும் ஜெயா நீ அந்த வீட்டில் சந்தோஷமா இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும் பக்கத்து ரூம்ல தங்கச்சி கூட ஜாலியா இருந்துட்டு அவ ஊ மேல சந்தேகப்படுறான் தெரியும் என்ன பண்றது இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பொண்ணுங்க மாதிரி புருஷங்க இவ்ளோ சித்திரவதை பண்ணாலும் கூட்டி மாதிரி தான் இருக்கணும் நீ குருடியாட்டுன அவசியம் இல்ல சயா உனக்கு நான் கண்ணா இருக்கா உட்காருக்கோ கர்்க உட்காரு தேங்க்ஸ் ஆ சரி இது கல்யாணத்துல வாசிக்கிற பிபியா மேலே ஒண்ணுமே இல்ல இதுவா டபுள் பேர். என் பொண்டாட்டி இருக்கும்போது பேட் அடிிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஓஹோ. いや, பொண்டாட்டி இல்லமே, வேலையே ஏல, தோரம் புடிச்சி போயிருக்கு. நான் onu காலையில ஹூக் போட்டுட்டல. அதனால தான் இப்போ எடுத்து இதை உடைச்சிட்டு இருக்க. அதான் இப்போ நீ பாக்குற. காலையில நீங்க என்னோட டாட்டூ பார்த்துட்டு வாளை ஏல சாப்பிடுறதுக்கு ப்ளூட் ஒரு புத்திசாலியான விஷயம் பண்ணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அருமையான ஃபோர்ட் சங்கீதத்தை கேட்கலாம்னு தான் பாருங்க இன்னைக்கு எங்க வீட்ல ஒரு பார்ட்டி இருக்கு அதுக்கு கூப்பிடலான்னு தான் வந்தேன் கண்டிப்பா வந்து கண்டிப்பா வர அப்பா நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க ஜெயா அம்மா ஹா ஜெயா அம்மா வா நம்ம பொண்ணு பார்க்கலாம் நம்ம பொண்ணா

என்னடா பண்ற டேய் இன்னைக்கு எஸ்பி வீட்டுக்கு வராருல அதனால தான் தண்ணியில் மிக்ஸ் இருக்கேன் எதுக்கு ஏன்னா பாக்குறவங்க எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னா அவர் தண்ணி குடிக்கிறாருன்னு தான் நினச்சி எப்படி ஐடியா சூப்பர் இன்னைக்கு எப்படியாவது குடிக்க வச்சு நம்ம கேட்டுங்க ஒரு அப்படியே குடிச்சிட்டாங்க தப்பா எடுத்துக்காதீங்க குடிக்கிற பழக்கம் ஏதாவது இருக்கா இந்தியர்

ப்பா கடவுளே குடும்பத்துக்கு ஒரு புது ஆள் வரப்போறாருன்னு நினைக்கிறேன் புது ஆளா

ஆச்சேயா கடைசியில் அவனுக்குள்ள இருக்கிற மிருகம் வெளியே வந்துருச்சா ஒரு ஆம்பளை வாந்தி எடுத்தாது பித்தோ ஒரு பொம்பளை வாந்தி எடுத்தாது கர்ப்பிணியா இது மாறவே மாறாதா அப்படின்னா நீ பிரெக்னன்ட் இல்லையா இங்க பாருங்க எனக்கு ஏதோ கஷ்டோன்னு இந்த வேலைக்கு ஒத்துக்கிட்ட என் விட்டு விட்டுதான் இந்த கஷ்டத்தை தீக்கணும் அப்படின்னா என்னைக்கும் என் உயிரை விட்டுருப்பேன் என்ன நம்புங்க

உன் குடும்பத்துல ஜெய தான் பிரெக்னண்டா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க இப்பவே இதெல்லாம் பொய்ன்னு சொல்லணும் இல்லன்னா இனிமே உன் லைஃப்ல நான் இல்ல லலிதா பாரு சொத்து வேணும்னா சம்பாதிச்சுக்கலாம் ஆனா லலிதா போயிட்டா என்னால முடியாது நானே இப்ப எல்லாத்தையும் சொல்லிடுறேன் என்னப்பா சொல்லணும் அப்படி என்ன என்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுற இப்போ சொல்லு